ஏய் இங்க பாரு, ரீட்டா மெசேஜ் அனுப்பிச்சிருக்கா. பர்த்டே பார்ட்டிக்கு நம்மள இன்வைட் பண்ணிருக்கா.
எப்போ?
நாளைக்கு காலையில தான்.
அப்படியா? அப்ப பார்ட்டிக்கு போய் கலக்கிடலாம்.
ஆ சரி சரி, இரு வரேன். சரளா, ஐஸ்கிரீம் சாப்பிடலாமா?
என்ன ஐஸ்கிரீமா? இதெல்லாம் போய் கேட்கணுமா? குடு குடு சாப்பிடலாம். ஏய் மோனிகா, உங்க அம்மா ஐஸ்கிரீம் சாப்பிட அலோ பண்ணுவாங்களா?
அதெல்லாம் விடு, பாத்துக்கலாம்.
நைட்டு சாப்பிடறதுக்கு முன்னாடி ஐஸ்கிரீம் சாப்பிடுறியா? உன் வயிறு என்னத்துக்கு ஆகும்? கூடாது.
அம்மா, அது எனக்கு இல்லம்மா, சரளாக்காக தான் ஐஸ்கிரீம் கொடுக்க எடுத்தேன்.
இந்த வீட்டு ரூல்ஸ் எல்லாம் உனக்கு தெரியும்ல, நைட்ல ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாதுன்னா சாப்பிடக்கூடாதுதான்.
இந்த வீட்ல எங்க அம்மா என்ன எதுவுமே என் இஷ்டத்துக்கு செய்ய விட மாட்டேன்றாங்க.
இந்தாங்க, உங்களுக்கு ரெண்டு பேருக்கு பசிக்குதுன்னா ஆளுக்கு ஒரு பழம் சாப்பிடுங்க. உங்களுக்கு பசிக்குதுன்னா பழத்தை சாப்பிடுங்க. சாக்லேட்டு, சிப்ஸ், ஐஸ்கிரீம் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது.
அம்மா, நீங்க ரொம்ப ஓவரா பண்றீங்கம்மா.
அவன் நல்லதுக்கு தானே சொல்றேன்.
சரளா, நம்ம பேய் படம் பார்க்கலாமா?
என்னது பேய் படமா? எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு மோனிகா.
ஏ அது பரவாயில்ல, நம்ம தூங்கறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் பேய் படம் பார்த்தனா செம ஜாலியா இருக்கும்.
சரி ஓகே.
ம்.
<laughs> குட்டி பையா, உன்னை இப்ப தூக்குறான் பாரு.
மோனிகா, உன் பேரை தானே கூப்பிட்டேன், அதுக்கே இப்படி பயப்படுற?
அம்மா, ஏம்மா இப்படி பயமுத்துறீங்க? நாங்க பயங்கரமா பயந்துட்டோம்.
ஓ, இப்ப தெரியுது நீங்க எதுக்கு பயந்தீங்கன்னு.
அம்மா, ஏம்மா இப்ப டிவி ஆஃப் பண்ணீங்க?
உனக்கு எத்தனை வாட்டி சொல்லி இருக்கிறேன், நைட்டு தூங்கும் போது பேய் படம் பார்க்க கூடாதுன்னு. உங்களுக்கு நைட்ல கெட்ட கெட்ட கனவு வரும், அப்புறம் நைட்ல தூங்க முடியாது. இதுல சிப்ஸ் வேற சாப்பிடுறீங்களா? சரளா, உங்க அம்மா போன் பண்ணாங்க, வெளியில வெயிட் பண்றாங்களா பாரு.
சரி மோனிகா, நான் கிளம்புறேன். பாய் ஆண்டி.
போய் படுப்போ.
சரி. ச்சே, அம்மா என் இஷ்டத்துக்கு என்ன எதுவுமே பண்ண விட மாட்டாங்க. எதை பண்ணாலும் ஏதாவது ஒரு குத்தம் சொல்லிட்டே இருக்காங்க. நம்ம கொஞ்ச நேரம் போய் போன்ல வீடியோ கேம்ஸ் விளையாடலாம். ஹே, நான் ஜெயிச்சிட்டேன்.
மோனிகா,
அம்மாமா கொஞ்சம் இருமா, நான் ஜெயிக்க போறேன்.
மணி 11 ஆச்சு, இன்னும் தூங்காம நீ கேம் விளையாடிட்டு இருக்க? மோனிகா, இப்போ போனை நீ வைக்கலன்னா போனை எடுத்துட்டு போயிடுவேன் நானு.
அம்மா, ஏம்மா ஜெயிக்கிற டைம்ல போன பண்ணினீங்க? நாளைக்கு எனக்கு லீவ் தானே, கொஞ்ச நேரம் முழிச்சிட்டு இருந்தாதான் என்ன?
இங்க பாரு, நம்ம வீட்டோட ரூல்ஸ் எல்லாம் உனக்கு தெரியும்ல, சீக்கிரம் படுத்து தூங்கணும். போய் பிரஷ் பண்ணிட்டு போய் தூங்கு போ.
எப்ப பார்த்தாலும் ரூல்ஸ் அது இதுன்னு சொல்லி என்ன டார்ச்சர் பண்றீங்க, என்னால முடியல.
அட கடவுளே, இந்த மோனிகா நான் நல்லதுக்கு தானே சொல்றேன், புரிஞ்சிக்கவே மாட்டேன்றால. இதுக்கு ஒரு வழி கண்டுபிடிக்கிறேன். ஐடியா.
Good morning Monica.
Good morning அம்மா.
இன்னைக்கு நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன்.
என்னம்மா முடியுது?
இப்பத்துல இருந்து 24 மணி நேரத்துக்கு நான் உன்னை எதுவுமே கேட்க மாட்டேன். உன் இஷ்டத்துக்கு நீ எதை வேணா செய்யலாம்.
உண்மையாவா? அப்ப நான் என்ன வேணாலும் பண்ணிக்கலாமா?
ஆமா, நாளை காலையில 10 மணி வரைக்கும் நீ என்ன வேணா செய்யலாம்.
வா, இன்னைக்குதான் என்னுடைய லக்கி டே. அப்ப நான் எது செஞ்சாலும் எனக்கு கண்டுக்கவே மாட்டீங்களே.
ஆமா, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, நான் எதுவுமே கேட்க மாட்டேன்.
இன்னைக்கு மத்தியானத்துக்கு நான் ஐஸ்கிரீம் தான் சாப்பிட போறேன்.
மோனிகா, மத்தியானம் லஞ்சுக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட போறியா?
அம்மா, நீங்க என்ன சொன்னீங்க? எதுவும் கேட்க மாட்டேன்னு தானே சொன்னீங்க, இப்ப கேக்குறீங்க?
சரிம்மா சரிம்மா, நீ சாப்பிடு. சாரிம்மா.
ஆஹா, இன்னைக்கு நான் ஆசைப்பட்டதை சாப்பிடலாம். யாரும் என்ன எதுவும் கேட்க மாட்டாங்க. Hi chocolate.
Monica, நான் வெளியே போயிட்டு வரேன். மோனிகா, என்னது இது? எல்லாமே ஸ்நாக்ஸ், கூல் ட்ரிங்க்ஸ், இதெல்லாம் உனக்கு உடம்பு ஒத்துக்காதுன்னு நான் சொல்லி இருக்கிறேன்ல.
அம்மா, என்ன சொன்னீங்க? மறந்துட்டீங்களா? நான் என்ன வேணாலும் சாப்பிடலாம் தானே?
ஆ சரி, நான் மறந்துட்டேன்.
நான் சரளாக்கு வேற கால் பண்ணிருக்கேன். இன்னைக்கு நைட் அவ என் கூட தான் தங்க போறா.
ஆ சரி சரி
நாங்க இன்னைக்கு விளையாட போறோம், ஸ்நாக்ஸ் சாப்பிட போறோம், அப்புறம் இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா பேய் படம் பார்க்க போறோம்.
சரி, நான் போறேன். உனக்கு வேற ஏதாவது சொல்லணுமா?
வரும்போது பிஸ்கெட் சிப்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வர மறந்துடாதீங்க.
ம் சரி.
மோனிகா, என்னால நம்பவே முடியல. எப்படி உங்க அம்மா இதுக்கெல்லாம் அலோ பண்ணாங்க?
என் வயித்து வலிக்குது.
ஐயோ, என்னாச்சு மோனிகா?
தெரியல, நான் இவ்வளவு சிப்ஸ் எல்லாம் சாப்பிட்டேன்னு தான் நினைக்கிறேன். வலிக்குதே. எனக்கு வயித்து வலிக்குதே.
மோனிகா, என்னமாச்சு? ஏதாவது பிரச்சனையா?
ஒண்ணுமா எல்லாம் ஓகே தான்.
சரி, உங்க ரெண்டு பேருக்கு நைட்டுக்கு என்னம்மா சமைக்கணும்?
அம்மா, நாங்க சிப்ஸ் எல்லாம் நல்லா வயிறு ஃபுல்லா சாப்பிட்டுட்டோம். எங்களுக்கு வயிறு ஃபுல்லா இருக்குமா. நைட்டு டின்னர்ல எதுவும் வேணாம்.
ஸ்நாக்ஸ் எல்லாம் நல்லது இல்லம்மா, அதெல்லாம் சாப்பிட்டா வயிற்று வலி தாம்மா வரும்.
அம்மா, நீங்க என்ன சொன்னீங்க? எதுவும் கேட்க மாட்டேன்னு தானே சொன்னீங்க.
சரி சரி, நான் என் வேலையை பாக்குறேன்.
சரி வா, நைட்டு 2 மணி ஆச்சு, இப்ப பேய் படம் பார்க்கலாம்.
ஐயோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
என்ன சும்மா எப்ப பார்த்தாலும் பயந்துட்டு இருக்க? நைட்ல தான் இந்த மாதிரிலாம் படம் பார்ப்பாங்க, அப்பதான் த்ரில்லிங்கா இருக்கும். வா.
மோனிகா, எனக்கு இதுக்கு மேல பார்க்க முடியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
எல்லாத்துக்கும் பயப்படு போ.
சரி, நான் ஹால்ல போய் பத்துக்கிறேன்.
எதுக்கு என்ன பண்ண? எதுக்கு என்ன பயம் காட்டுற?
நைட்ல லைட் ஆஃப் பண்ணாம என்ன பண்ணுவாங்க? இதுக்கு போய் பயப்படுற?
யாருக்காவது சத்தது? போய் பாப்போம். யாரும் இல்ல.
ஆ, வயிறு வலிக்குதே.
மோனிகா, என்ன இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருக்க? மோனிகா, நான் கூப்பிடுறது காது கேக்குதா?
அம்மா, அம்மா.
என்ன நைட்டெல்லாம் பேய் படம் பாத்தியா? அதான் இப்படி பயந்து போயிருக்க.
ஆமாமா.
நைட்டு எத்தனை மணி வரைக்கும் முழிச்சிட்டு இருந்த?
அம்மா, வெடிக்காலைல 4 மணி இருக்குமா.
சீக்கிரம் எழுந்துரு, உனக்கு காலையில டிஃபன் ரெடி பண்றேன்.
சரிம்மா. ஆ, வயித்து வலிக்குதே.
மோனிகா, உனக்கு பிடிச்ச இட்லியும் மீன் குழம்பு வச்சிருக்கேன், சாப்பிடு.
என்னது? ஐயோ, எனக்கு வேணாம்மா, வயிறு ஃபுல்லா இருக்கு.
இதெல்லாம் நேத்து நீ சாப்பிட்ட ஜங்க் ஃபுட்டாலதான். இதுக்குதான் நான் சொல்றது இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு. இப்ப பாரு, நீ வயிற்று வலியில கஷ்டப்படுற.
டைம் என்னாச்சு?
டைமு மத்தியானம் 12 ஆக போகுது.
என்னது, மதியானம் 12 மணியா? அப்ப ரீட்டாவோட பர்த்டே பார்ட்டி அவ்வளவுதானா?
ஐயோ, அவளோட பர்த்டே பார்ட்டிக்கு தான் போகணும்னு ரொம்ப நாளா ஆசையா இருந்தோம். அது இப்ப மிஸ் ஆயிடுச்சு.
இதெல்லாம் உங்களுக்கு தேவைதான். நைட்டெல்லாம் முழிச்சிட்டு இருந்தீங்கல்ல.
அம்மா, ஏம்மா நீங்க என்ன காலையில எழுப்பல?
நீ தானே சொன்ன 24 மணி நேரத்துக்கு என்ன எதுவுமே கேட்க கூடாதுன்னு. மோனிகா, இன்னும் நான் உனக்கு ஒரு 24 மணி நேரம் தரேன்.
உண்மையாவாம்மா? ஆ, வலிக்குதே.
நானு உனக்கு பிடிச்ச ஒரு டிஷ் எடுத்துட்டு வரேன். மோனிகா, இந்தா உனக்கு பிடிச்ச ஐஸ்கிரீம்.
ஐயோ, ஐஸ்கிரீமா? வேணாம் வேணாம் வேணாம்.
உண்மையாதான் சொல்றியா?
ஆமாமா, எனக்கு வேணாம்.
இதுக்குதான் நான் சொல்றது ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாம் தேவையில்லாம சாப்பிடக்கூடாதுன்னு.
ஆமாமா, நீங்க போட்ட ரூல்ஸ்லாம் என்னோட நல்லதுக்கு தான்றத நான் இப்பத்துல இருந்து தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன மன்னிச்சுக்கோங்கம்மா, நீங்க என் நல்லதுக்கு தான் சொன்னீங்கன்றத நான் புரிஞ்சுக்காம போயிட்டேன்.
ஓ, அது புரிஞ்சுக்கிட்டியேம்மா, அது போதும் எனக்குமா.
நீங்களும் என்ன மாதிரி ஜங்க் ஃபுட்ஸ்லாம் சாப்பிடாதீங்க. எல்லாரும் நல்லா ஹெல்த்தி ஃபுட்டே சாப்பிடுங்க. அப்புறம் உங்க பேரண்ட்ஸோட பேச்சை கேளுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களை நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். பாய்.